மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மது போதையில் தனியார் பேருந்தை இயக்கிய ஓட்டுநருக்கு அபராதம் விதித்து போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். தஞ்சாவூரில் இருந்து சீர்காழி நோக்கி வந்த தனியார் பேருந்தும் பழையாறில் இருந்து சீர்காழி வந்த அரசு பேருந்தும் ஒரே நேரத்தில் சீர்காழி புதிய பேருந்து நிலையத்தில் நுழைய முற்பட்டதால் உள்ளே செல்ல முடியாமல் நின்றது. அப்போது தனியார் பேருந்து ஓட்டுநர் அரசு பேருந்தை நுழைய விடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதை தட்டி கேட்ட பொதுமக்கள் வாகன ஓட்டுநர்களை தனியார் பேருந்து ஓட்டுநர் தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். இதனால் சந்தேகம் அடைந்த மக்கள் அந்த ஓட்டுநர் மது போதையில் இருப்பதை அறிந்தனர். இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போக்குவரத்து போலீசார் தனியார் பேருந்து ஓட்டுநரை சோதனை செய்தபோது அவர் மதுபோதையில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து போதையில் பேருந்தை இயக்க அனுமதி மறுத்த தனியார் பேருந்து ஓட்டுநருக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்துள்ளனர்.